ஹாய், ஸோ இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ என்னோட வீட்டில் பர்டிகுலராக இந்த ரூம்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஸோ இந்த டேபிள் வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இது ரொம்ப சிம்பிள் தான், ஆனா வந்து இதோட வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப அதிகம். ஆஹ் உள்ள ஓப்பன் பண்ணி காட்டல, நான் மேலோட்டமாவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எதுக்காக எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, ஆஹ் இன்னைக்கு நிறைய பேர் வீட்டுல இந்த மாதிரி டிசைன்டா ரொம்ப ரொம்ப வேலைப்பாடோட இருக்கக்கூடிய நிறைய பொருட்கள் டேபிள்ஸ் எல்லாம் இருக்கு. ஆஹ் ஆனா அது அந்த இடத்துல நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாறுறதுக்கு முன்னாடி அது நார்மல் ஒரு மரம் தான். சோ நல்லா யோசிச்சு பாருங்க, நார்மலா இருக்கக்கூடிய அந்த மரத்தை கொண்டு வந்து யாருன்னா வீட்டுல வச்சுப்போமா? இல்ல இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னா இது உருவாக்குறதுக்கு காரணமா இருந்தா அந்த மரத்தை கொண்டு வந்து வீட்டுல வச்சிருப்பேனா? அப்படியே வச்சிருந்தாலும் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீடியோ போட்டிருப்பேனா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? சோ எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வர்றதுக்கு அந்த மரம் ரொம்ப காரணம். ஆனா அந்த மரத்தை இந்த மாதிரி செதுக்குனனாலதான் எனக்கு பிடிச்ச பொருளா இன்னைக்கு இந்த வீடியோல இவங்களும் ஒரு நபரா வராங்க. சோ உண்மையாவே யோசிச்சு பாருங்க, ஒரு நிலையில இருக்கக்கூடிய நாம அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு நம்ம நாமளே பெரிய அளவுக்கு செதுக்குனா மட்டும்தான் இன்னைக்கு நம்மள எல்லாரும் பிடிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையில சொல்லுவாங்க. சோ அந்த அளவுக்கு அந்த ஒரு படிநிலையில இருந்து அடுத்த படிநிலைக்கு மாறுறதுக்கு நிறைய பொறுமை வேணும், நிறைய சகிப்புத்தன்மை வேணும், நிறைய விஷயத்த பொறுத்து போகணும், நிறைய விஷயத்த ஏத்துக்கவும் செய்யணும். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் நிறைய விஷயத்த கத்துக்கிட்டு, நிறைய விஷயத்த ஏத்துக்கிட்டு, நிறைய விஷயத்த பொறுமையோட சகிப்புத்தன்மையோட வழிநடத்தி கொண்டு போறவங்க மட்டும்தான் அடுத்த படி படிநிலைக்கு போறாங்க. சோ அவங்களதான் எல்லாருமே பிடிக்கும்னு சொல்றாங்க. அவங்க அழகுலயும் இந்த மாதிரி கியூட்டா நிக்கிறாங்க. சோ இந்த மாதிரி நீங்க யாரா வேணா இருக்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்க எந்த ஸ்டேஜ்ல வேணா இருக்கலாம். ஆனா அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா உங்களை நீங்க செதுக்கிதான் ஆகணும். சோ அப்படி செதுக்கும் போதுதான் உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும். பணம் அப்படின்ற ஒரு விஷயமும் நம்மளை தேடி வரும். சோ எல்லாருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். Thank you so much.